யார் இந்த சார் என்ற பிரச்சாரத்தை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அதிமுக கையில் எடுத்ததை அனைவரும் பார்த்திருப்பர். இதற்கான விதை போட்டது அதிமுக ஐடி விங். சட்டமன்றத்தில் தொடங்கி சுவரொட்டிகள் வரை யார் இந்த சார் என்ற வாசகம் பெரிதும் கவனம் ஈர்த்தது. இதேபோல் பல்வேறு விஷயங்களை திமுகவிற்கு எதிராக கையில் எடுக்க அதிமுக திட்டமிட்டுள்ளது. அதற்கு கட்சியின் டிஜிட்டல் களமாக இருக்கும் ஐடி விங்கை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துள்ளனர். தற்போது அதிமுக IT wing தலைவராக ராஜ் சத்யன் இருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த கூட்டத்தில் கூட ஆளும் திமுகவின் IT wing செயல்பாடுகளை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். திமுக அரசின் முகத்திரையை கிழித்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். அதிமுகவின் சாதனைகளை தொடர்ந்து மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று அதிமுக ஐடி விங்கிற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சில ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். அதற்கான நேரம் தற்போது வந்துவிட்டதாக தெரிகிறது. அதாவது அதிமுக ஐடி விங்கிற்கு புதிதாக ஆட்களை எடுக்க வேலைகளில் இறங்கியுள்ளனர். திறமையான இளைஞர்கள், சித்தாந்த ரீதியில் உடன்பட்டு நிற்பவர்கள், டிஜிட்டலில் தீராத ஆர்வம் கொண்டவர்கள், தொழில்நுட்பங்களை சிறப்பாக பயன்படுத்த தெரிந்தவர்கள் என்ற வகையில் ஆட்களை தேர்வு செய்து பணியில் அமர்த்தவுள்ளனர். திமுக ஐடி விங்கிற்கு சரியான சவாலாக திகழ வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமியின் கணக்கு. அதற்கு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதியிலும் மாவட்டத்திலும் IT wing மற்றும் சமூக வலைதள அணிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றை புதுப்பித்து உத்வேகம் அளிப்பதுதான் தற்போதைக்கு பிரதான பணியாக இருக்க வேண்டும் என்று கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. புது ரத்தம் பாய்ச்சியதைப் போல திமுக IT wing திணறும் அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று உத்தரவுகள் வந்துள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் திமுகவை நாலாபுறமும் கார்னர் செய்ய வேண்டும். அவர்களின் தோல்விகளை, பொய் வாக்குறுதிகளை, ஆட்சியின் சீர்கேடுகளை மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்ட